சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை எனவும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி முக்கிய முடிவை அறிவிக்க இருப்பதாக தமிழ்நாடு குறும்பா சங்க தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி கோவையில் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட குறும்பா சங்க சார்பாக மாவட்ட மண்டல குறும்பா குருமன்ஸ் இன மக்களின் அரசியல் எழுச்சி மாநாடு மதுக்கரை பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. முன்னதாக வள்ளி கும்மி நிகழ்ச்சியுடன் துவங்கிய மாநாட்டில் மாவட்ட குறும்பா சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட குறும்பா சங்க தலைவர் கல்பனா வேலுச்சாமி தலைமையில் நடைபெற்ற இதில் மாவட்ட செயலாளர் சுந்தர்ராஜன், பொருளாளர் கிருஷ்ணசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதனால் தொடர்ந்து மதிய உணவு இடைவெளிக்கு பிறகு நடைபெற்ற மாநாட்டை தமிழ்நாடு குறும்பா மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி துவக்கி வைத்தார். இதில் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் ஒன்னப்பன், சிறப்பு கருத்துரையாளர் முத்துசாமி, மக்கள் சமூக நீதி பேரவைத் தலைவர் மனோகரன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக தமிழ்நாடு குறும்பா சங்கத்தின் மாநில தலைவர் ஆர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது பேசிய அவர், குறும்பா சமூக மக்கள் தங்களது கோரிக்கைகளை நீண்ட நாட்களாக வலியுறுத்தி வருவதாக கூறிய அவர், ஆனால் இதுவரை மத்திய மாநில அரசுகள் சரிவர கோரிக்கைகளை பரிசீலித்து நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவித்தார். குறிப்பாக குறும்பா சமூக மக்களுக்கு பழங்குடியின சான்றிதழ் பெறுவதில் தொடர்ந்து சிக்கல்கள் நீடிப்பதாகவும், தற்போது பட்டியலில் உள்ள பிற்படுத்தப்பட்டோர் இட ஒதுக்கீட்டில் குறைந்த சதவீதம் இருப்பதால் குறும்பா சமுதாய மக்கள் உயர்கல்வி படிக்கவும் அரசு வேலைவாய்ப்பு பெறுவதிலும் வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாக தெரிவித்தார். மேலும் சுமார் நாற்பது லட்சம் மக்களை கொண்ட குறும்பா சமூக மக்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் போதிய பிரதிநிதித்துவம் வழங்கப்படுவதில்லை என கூறிய அவர், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு முன்பாக மாநில மாநாட்டை நடத்தி எங்களது முடிவை அறிவிக்க இருப்பதாக கூறினார். குறும்பா சமூக மக்களின் சமூக நீதி உரிமைக்காக போராடுவதுதான் வழி என்றால் குறும்பா சமூகம் அதற்கு தயாராக இருக்கும் என அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய ஆர் கிருஷ்ணசாமி, தமிழ்நாடு குறும்பா குருமன் பழங்குடி மக்கள் சங்கத்தினுடைய மாநில தலைவர். இங்கே நடக்கக்கூடிய இந்த மாநாடு கோவை மாவட்ட மண்டல மாநாடாக இங்கே நம்மளுடைய த மாவட்ட தலைவர் கல்பனா வேலுசாமி அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மாநாடு இங்கே நடைபெற இருக்கின்றது. ஒரு சிறிது நேரத்தில் எங்களுடைய குறும்பா சமுதாயம் தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது லட்சம் மக்களுக்கு மேலாக வசித்து வருகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை எல்லாம் ஒரு சாதாரணமாக கீழ்த்தட்டு வாழ்க்கையாக அமைந்திருக்கின்றது. ஆடு மேய்ப்பது, கம்பளி மேய்வது தான் எங்களுடைய சமுதாயத்தினுடைய குலத்தொழிலாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் விழிப்பு அடைய அடைய ஓரளவுக்கு ஒரு கல்வி கற்று இருக்கின்றார்கள். அது உயர்நிலை படிப்புகளெல்லாம் இன்னும் முழுக்க மக்களுக்கு வந்து சேரவில்லை. அதுக்கு காரணம் நம்மளுடைய எங்களுடைய கோரிக்கைகளெல்லாம் அரசு முழுமையாக கேட்காமல் அந்த அப்பப்போ கோரிக்கை வைக்கின்ற பொழுது அந்த கோரிக்கை கவனிக்கிறேன் என்று சொல்கின்றார்களே ஒழிய அது முழுமை பெற இயலவில்லை. குறிப்பாக எங்களுடைய கோரிக்கையான பழங்குடியின பட்டியலே எங்கள் குறும்பா குருமன்ஸ், குறும்ப கவுண்டரு, குறும்பா சென்ற போன்ற பெயர்களில் அழைக்கின்ற இந்த சமுதாயத்தை ஒரே சமுதாயமாக பாவித்து நமக்கு பழங்குடியின சான்றிதழ் வேண்டும் என்று மாநில அரசிடம் பலமுறை விண்ணப்பித்தோம். அவர்களோட கேட்டோம். இப்போ அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்களே ஒழிய டெல்லியில் நமக்கு அது கிடைக்கிறதில்ல. மத்திய அரசு மூலியமாக நமக்கு அந்த பலன் கிடைக்கவில்லை. தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோரிக்கை நம்ம சமுதாய மக்களுக்கு இருக்கின்றது. ஒரு சில மாவட்டங்களில் ஆரம்பத்திலிருந்து வாங்கி கொண்டிருக்கின்ற பழங்குடியின சான்றிதழ் அது இப்பொழுது பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி இருக்கின்றது.